அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளுக்கு வந்தனம். இப்பொழுது சாகா கல்வி ரவி என்ற யூடியூப் சேனல் மூலம் கூடுவாஞ்சேரி சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்திலிருந்து ரவிகுலம் பேசுகிறேன். நாம் இதுவரை ஜீவகாருண்யத்தை பற்றி, ஜீவகாருண்யத்தில் ஒழுக்கங்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு மற்றும் அடையக்கூடிய ஆன்ம லாபம் இவற்றை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உலகத்தில் உயர் பிறப்பாகிய மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க தலைப்பட்ட ஆன்ம இன்ப சுகத்தை காலமுள்ள பொழுதே விரைந்து க அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாம் பிறப்பதற்கு காரணம் மனித பிறர்க்கடிய மனித பிறப்பை வந்து நாம் எதுக்கு பெற்றுக்கொள்கிறோம்னா, நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆன்ம அறிவை கொண்டு, ஆறாவது அறிவை கொண்டு ஆன்மாவை அறிந்து அதன் மூலம் அந்த ஆன்மாவிற்கு தலைவனாகிய இறைவனை கண்டு அவனிடம் அந்த ஆன்மாவை ஒப்படைக்கணும். அதாவது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்து குடுத்தனம் போகிறீங்க. குடுத்தனம் போகும்போது அந்த ஹவுஸ் ஓனர் உங்களுக்கு சாவியை கொடுக்குறார். சாவியை கொடுத்தவொடனே நீங்கள் அந்த சாவியை வாங்கி வீட்டில் வந்து குடுத்தனம் இருக்கிறீங்க. ஒரு காலகட்டத்தில் வீடு தேவையில்லைன்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி அதை வந்து அந்த வீட்டை எப்படி அவர் கொடுத்தாரோ அதை மாதிரி அந்த வீட்டை வீட்டுக்காரரிடம் சாவியிடம் ஒப்படைத்து நீங்கள் வெளியே வர்றது போல் இந்த ஆன்மாவானது ஆன்ம அறிவாகிய ஆன்ம இன்பமாகிய ஆன்ம லாபமாகிய மரணமில்லா பெருவாழ்வை பெற்று இந்த ஆன்மாவை இறைவனுடன் இரண்டரை கலக்கணும். அதுதாங்க ஆன்ம லாபம். அதுக்காக தான் நாம் உயர் பிறப்பாகிய இந்த மனித பிறப்பு பெற்றிருக்கின்றோம். அந்த தலைப்பட்ட ஆன்ம இன்ப வாழ்வு எத்தனை வகை என்று அறிய வேண்டில் இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு. அவற்றில் முதலானது இன்மை இன்ப வாழ்வு. சிறிய தேக கரணங்களை பற்றி சிறிய முயற்சியால் சிறிய விஷயங்களை சில நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை இன்மை இன்ப வாழ்வு என்று அறிய வேண்டும். மனித பிறப்பிலும் தேகத்திலும் கரணங்களிலும் புவனத்திலும் போகங்களிலும் குறைவின்றி நல்ல அறிவுடையவர்களாய் பசி பிணி கொலை முதலிய தடைவுகள் இல்லாமல் உறவினர் சிநேகர் அயலார் முதலியர தழுவ சந்ததி விளங்கத்தக்க சற்குண மனைவியோடு விஷயங்களை சில நாள் அனுபவிக்கின்றது இன்ப இன்ப இம்மை இன்ப வாழ்வுன்றோம். அதாவது சகல சுகபோகங்களையும் அனுபவிக்கிறது. உணவுக்கு குறை இல்லாமல், உடைக்கு குறைவில்லாமல், சந்தாசத்துக்கு சந்தானத்துக்கு குறைவில்லாமல், சந்தோஷத்துக்கு குறைவிடாமல், ஆரோக்கியத்துக்கு குறைவுபடாமல் இன்பமாக வாழ்வது, அதாவது சொர்க்க வாழ்க்கைன்றாங்க. இம்மை இன்பத்தை அடைந்தவர் அன்பு, அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அன்போட, தயவோட, ஒழுக்கமோட, அடக்கமோட, பொறுமையோட, வாய்மையோட, தூய்மை. ஒரு சொல்லு சொன்னாங்கன்னா அதை வந்து காப்பாற்றாமல் எடுக்க மாட்டாங்க. எப்பயும் சுத்தமான ஒழுக்கம், தூய்மை என்பது சுத்தமான ஒழுக்கம். அவங்ககிட்ட கருணை இருக்கும், அன்பு இருக்கும். விஷய இன்பங்களை வருந்தி முயன்று அனுபவித்து புகழ்பட வாழ்தல் என்று அறிய வேண்டும். இதெல்லாம் மறுமை இன்ப வாழ்வு. உயிர் பிறப்பில் பெரிய தேக கரணங்களை பெற்று பெரிய முயற்சியால் பெரிய விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்பத்தை மறுமை இன்ப வாழ்வு என்று கூறுகின்றார். உயர் பிறப்பை பற்றி இம்மை இன்ப லாபத்தில் குறிக்கப்பட்ட நற்குணங்கள் எல்லாம் பொருந்த உயர்நிலையில் சுத்த விஷயங்களை பல நாள் அனுபவிக்கின்ற இன்ப லாபத்தை மறுமை இன்ப லாபம் என்று அறியல் வேண்டும். இன்பத்தை அடைய வேண்டியவர்கள் அன்பு, தயை முதலிய சுபகுணங்களை பற்றி சுத்த இன்பங்களை எண்ணியபடி தடையிடாமல் முயன்று பல நாள் அனுபவித்து பகழ்பட வாழ்தல் பேரின்ப வாழ்வு. எல்லா தேகங்களையும் எல்லா கரணங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா போகங்களையும் தனது இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியின் சந்நிதியினுடைய விசேஷத்தால் தோன்ற, அதாவது கடவுளுடைய அருளாலும் அந்த அருள் சக்தியின் தயவையும் பெற்று விளக்கம் செய்கின்ற பூரண இயற்கை உண்ம வடிவராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் அனுபவிக்கின்ற ஒப்பற்ற அந்த பெரிய இன்பத்தை பேரின்ப வாழ்வு, அதாவது மரணமிலா பெருவாழ்வு. அதாவது ஆடூர் சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும் விளங்க குலவும் மெய்ப்பொருளேன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். வள்ளல் பெருமானுக்கு முன்னாடி வந்தவங்க பதினெட்டு சித்து தான் சொன்னாங்க, அஷ்டமா சித்து தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வள்ளல் பெருமான் மட்டும்தான் ஆடுரு சித்திகள் அறுபத்தி நான்கு ஏழு கோடி, அதாவது அறுநூத்தி நாற்பத்தேழு கோடி சித்துக்களை பெற்று எப்பொழுதும் தேகம் நடையாமல், தேகம் நலிவடையாமல், தேகத்தை மண்ணுக்கு கொடுக்காமல், தேகத்துடன் கடவுள் நிலை அறிந்து அம்மயமாகி எக்காலத்தும் எவ்விதத்தும் எங்கும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற, அதாவது அண்ட கோடிகளெல்லாம் அரைக்கணத்தேகி கண்டு கொண்டிட ஒளிர் கலைநிறை மணியன்னு சொல்லிட்டு பாடுறார, அது மாதிரி அனைத்து சித்தி வல்லபங்களையும் பெற்று இங்கே இருந்த மாத்திரத்தில் அனைத்து புவனங்களையும் அனைத்து புவன போக வல்லபங்களையும் எல்லாவற்றையும் தெரிந்து அதற்றுடன் ஊடி விளையாடி கழித்து நீடூடி காலம் ஊழிதோர் ஊழி உழப்படாது ஓங்கி வாழி என்ற அடக்கி வாய்த்த நிதி என்ற அந்த அகவல் வரிகளுக்கு ஏற்ற மாதிரி எங்கும் தடைபடாமல் செல்லுகின்ற ஒப்பற்ற பேரின்ப சித்தி வாழ்வு பெறுது. அப்படி பேரின்ப லாபத்தை பெற்றவர்கள் தோல், நரம்பு, எலும்பு, தசை, ரத்தம், சுக்கிலம் முதலிய அசுத்த பூதா காரியங்களும் காரணங்களாகிய அசுத்த பிரதி அணுக்களாகிய தேகத்தை மாற்றி மாற்று இவ்வளவு என்று அறியப்படாத உயர்ந்த பொன்னாகிய, அதாவது உயர்ந்த பொன்னாகியன்னா காற்றாலே, புவியாலே, ககன மோதனாலே, கனலாலே, புனலாலே, கதிராதியாலே, கூற்றாலே, பிணியாலே, கொலைக்கருவியாலே, கோலாலே, பிறையேற்றும் கொடுஞ்செயல்களாலே, வேற்றாலே எஞ்ஞான்றும் அழியாதே விளங்கும் மெய்யளிக்க வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் நினைக்கின்ற மாதிரி சுத்த பூதகாரிய சுத்த தேகத்தையும் பொன் வடிவமாக தோற்றும் மாத்திரமே அன்றி ஆகாயம் போல் பரிசிக்கப்படாத சுத்த பூ பிரணவ தேகத்தையும் தோன்றி தோன்றுபடுதலும் ஆகாயம் போல் விளங்குகின்ற, அதாவது ஆகாயம் தெரியும், ஆனால் ஆகாயத்தில் ஒன்றும் இல்லை. வெங்காயத்தை உரிக்க உரிக்க வெங்காயம் இருக்குது, ஆனால் உரிச்சு உரிச்சா ஒன்றும் இல்லை. அது மாதிரி தேகம் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் தேகம் இருக்காது. வள்ளல் பெருமானே ஒரு அன்பர் வந்து திடீரென்று கையை பிடிக்கிறார். கையை பிடித்த மாற்றத்தில் கையில் அவர் பிடிக்க வந்து அகப்படவில்லை. ஆனால் உருவம் தெரியுது. ஆனால் கையை பிடிச்சா, நாம் ஒரு கட்டையை பிடிச்சா கட்டை தெரியும், நாம் ஒரு மனிதனை பிடிச்சா மனிதனை பிடிக்கிற தெரியும், பிடி தெரியும். ஆனால் ஐயாவை பிடிக்கும் போது, வள்ளல் பெருமானை பிடிக்கும் போது கை டபக்குன்னு மூடிச்சே தவிர ஐயாவுடைய கை பிடிபடவில்லை.
அதுதான் பிரணவ தேகம், தோன்றியும் தோன்றாமல் இருக்கும். பரிசிக்கப்படாத சுத்த பிரணவ பூத பிரண தேகம். பிரணவ தே பரிசிக்க தொடவே முடியாது, அது தொட்டா கூட ஒன்றும் தெரியாது. உள்ளே மண்ணினது திண்மையால் தரிக்கப்படவார்கள். புறத்தே மண் கல் முதலியவற்றால் எரியினா அவர்கள் அவர்கள் வடிவில் தாக்கவனால. அவங்கள கல்லால் அடிச்சா கூட கல் வந்து அவங்கள ஏறாது. நீரில் அழுத்தினால் அவர் வடிவம் அழுந்தாது. உள்ளே நெருப்பினால் சுட்டாலும் சுடப்படார்கள். புறத்தே நெருப்பினால் சுடினால் அவர் தேகத்தில் சூடும் வடுவும் தோன்றுவதில்லை. காற்றினது ஊக்கத்தால் அசைக்கப்பட மாட்டார்கள். காற்று அவர் அவரே, அதாவது புயலாட்சினா கூட அவரை ஒன்றும் த தள்ளின்னு போக முடியாது. ஆகாயத்தினது கலப்பினால் அந்தரிக்க மாட்டார்கள். ஆகாயம் அவர் தரி அவர் தேகத்தை அந்தரிக்க மாட்டாது. நிராத ஆதாரத்தினால் அன்று நிராதாரத்தில் அவர் தேகம் உலாவும். அவரது கண்கள் முதலிய ஞானேந்திரங்களும் வாக்கு முதலிய கர்மேந்திரியங்களும் பார்த்தல் முதலிய விஷயங்களும் பேசுதல் முதலிய விஷயங்களையும் பற்றுவனல்ல தயையால் விஷயங்களை பற்ற வேண்டில் சுவர் மலை முதலிய தடைகளும் அவர் கண்களை மறைப்பதல்ல. அதாவது பேரின்ப சித்தி வாழ்வுக்காக சொல்றார். பேரின்ப பேரின்ப வாழ்வு வாழ்பவர்களுக்கு செவுரே வந்து அவர் தடை கிடையாது. செவுத்தை பார்த்தாங்கன்னா ஓட்டை போட்டு அந்த செவுத்தை தாண்டி என்ன இருக்குதோ அதை பார்க்கக்கூடிய வல்லமை இருக்கும். செவுரு வந்து அப்படி நடந்து போனால் செவுரு அவரை தடுக்க முடியாது. செவுரை தாண்டி அவர் இந்த பக்கம் போயிடுவார். அண்ட பிண்டங்களில் அகம்புறம் முதலிய எவ்விடத்தும் உள்ள விஷயங்களை அவர் கண்கள் இருந்த இடத்தை அண்டறியும். தூரதிருஷ்டி பார்வை. அண்ட பிண்டங்கள் எவ்விடத்தில் எது பேசினாலும் அவர் காதுக்கு சேர்க்கும். நீ எந்த கோடியில் எங்கே எது நடந்தாலும் அது கேட்கும். இவ்விடத்தில் எவ்விடத்தில் இருக்கின்ற ரசங்களையும் அவர் நான் இருந்த இடத்துல அசையும். அவர் மெய் இருந்த இடத்தை பரிசு தெரியும். எவ்விடத்தில் சுகங்களையும் அவர் நாசி இருந்தறியும். அவரது கைகள் இருந்த இடத்திலிருந்து கொடுத்தல் கூடும். அதாவது இது இதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, பாஞ்சாலியை துகில் உரியும் போது கண்ணான்னு சொல்லிட்டு அந்த அந்த அம்மா வந்து கை கூட்டி கூப்பிடுறாங்க. அப்போது அவர் அபயகரம் நீட்டுறாரு. அந்த அபயகரத்துலேருந்து இவர் இருக்கிற இடம் வேற, பாஞ்சாலி துகில் உரிக்கின்ற இடம் வேற. அந்த அபயகரத்திலிருந்து சேலை வந்து கொண்டே இருக்கிறது. அதுபோல எவ்விடத்தில் இருக்கின்ற, அதாவது இருந்த இடத்திலிருந்து முகந்தறியும் எவ்விடத்தில் இருக்கின்றவர்கள் அவர் கைகள் இருந்த இடத்திலிருந்து கொடுக்கல் கூடும். எவ்விடத்திலும் அவர் கால்கள் இருந்த இடத்திலிருந்து நடத்தல் கூடும். அவரது வாக்கு எவ்விடத்தில் இருக்கின்ற எவரோடும் இருந்த இடத்திலிருந்து பேசுதல் கூடும். மற்ற இருந்த இடங்கள் மற்ற இந்திரியங்கள் இருந்த இடத்துல எவ்விடத்தும் ஆனந்தத்தில் கூடும். அவரது மனம் முதலான கரணங்கள் எப்படிப்பட்ட விஷயங்களையும் பற்றுவன அல்ல. தயவினால் பற்ற தொடங்கில் எல்லா உயிர்களினது எல்லா சங்கற்ப விகற்பங்களையும் ஒரு நிமிடத்தில் ஒருங்கே நினைத்து விசாரித்து நியசித்து கொள்ளும். அவர் அறிவு ஒன்றையும் சுட்டி அறியாது. தயவினால் சுட்டி அறிய தொடங்கில் எல்லா அண்டங்களையும் எல்லா உயிர்களையும் எல்லா பண்புகளையும் எல்லா அனுபவங்களையும் எல்லா பயன்களையும் ஒருங்கே ஒரு நிமிடத்தில் சுட்டி அறியும் அவருடைய அறிவு. அவர்கள் நிர்குணத்தாவார்கள். தாமச ராஜச சத்துவ முதலிய முக்குணங்களால் உள்ளே விகாரப்பட மாட்டார்கள். ஒரு சிலருக்கு வந்து துன்பம் தாமச சத்துவ ரஜோகுணத்தினால தான் அவங்களுக்கு வந்து துன்பம் வருது. அப்போ துன்பம் வரும்போது மனம் விசாரிக்கும் விசாரணைப்படும். அந்த மாதிரி இவர்கள் பேரின்ப சித்தி வாழ்பவர்கள் விசாரிக்கப்பட மாட்டார்கள். காலம், வித்தை, ராகம், புருடம் முதலிய மற்ற தத்துவங்களும் தத்துவ காரியங்களும் இவர்களுக்கு இல்லை. மாயையால் பேதப்படார்கள். சுத்த மகா மாயையை கடந்து அதன் மேல் அறிவுருவாக விளங்குவார்கள். ஆகாரம், நித்திரை, மைதுனம், பயம் என்பவர்கள் தடைப்பட மாட்டார்கள். இவர்களுக்கு நரை, திரை, மூப்பு, இறப்பு முதலிய குற்றங்கள் உண்டாகாது. பனி, மழை, இடி, வெயில் முதலியவற்றால் அசுரர், பூதம், பிசாசு முதலியவற்றால் தேவர், முனிவர், மனிதர், நரகர், மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்பவைகளாலும் எவ்விடத்தும் எக்காலத்தும் அவர் தேகம் பாதிக்கப்படாது. வாள், சுத்தி முதலிய கருவிகளாலும் கண்டிக்கப்படாது. எல்லா அண்டங்களும் அணுக்கள் போல சிறியதாக தோற்றினும் எல்லா அணுக்களும் அண்டங்கள் போல பெரிதாக தோற்றலும் இவர் தேகத்திற்கு உறுத்து இறந்தோரை எழுப்புதல், வாத்திபரை வாலிபராக்குகள் முதலிய கர்ம சித்திகளும் யோக சித்திகளும் ஞான சித்திகளும் இவர் சந்நிதியில் இடைவிடாது விளங்கும். சிருஷ்டித்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுக்கிரகித்தல் போன்ற கிருத்தியங்கள் அவர் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். எல்லா வேலையும் செய்வாங்க. பஞ்ச ஐந்தொழில்களும் இவர்கள் ஆற்றுவார்கள். பேரின்ப சித்தி பெற்ற வாழ் வாழ்பவர்கள். அந்த பேரின்ப சித்தி வாழ்வு பெறுவதற்காகத்தான் பேரின்ப சித்தி பெறு பேரின்ப சித்தி வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மனித பிறப்பாகிய நமக்கு இந்த ஞானத்தை அறிவை கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய கடமை என்று அந்த கடமையை தவறாது மேற்கொண்டு கடவுள் அருள் அருள் அடைந்து பேரின்ப பெருவாழ்வு பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்காகவே நமக்கு மனித தேகம் தரப்பட்டிருக்குது என்றும், அந்த மனித தேகத்தில் என்ன குறை இருந்தாலும் அவற்றை நம் நம் முயற்சியாலே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினாலே சத்து விசாரத்தினாலே மேற்கொண்டு அவற்றை தடுத்து இயற்கை இன்ப பெருவாழ்வு பற்று வாழ வேண்டும் என்பதற்காகவே பதிமூன்றாவது நிலையிலிருந்து ஞானசரியிலிருந்து சன்மார்க்கத்தை நமக்கு காட்டியிருக்கிறார் வள்ளல் பெருமான். இதற்கு சுத்த தடை என்னன்னா சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பம். இதை தவிர்த்தவர்கள்தான் பேரின்ப சித்தி பெரு வாழ் வாழ முடியும் என்று கூறி நாளை தொடரும் என்று கூறி இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். கூடுவாஞ்சேரி வள்ளலார் சபையிலிருந்து சாகா கல்வி ரவி யூடியூப் சேனல் மூலம் ரவிகுலம். நன்றி, வணக்கம்.